அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் செல்ல கண்மணிகளே, என்ன பரம்பு தேவைப்படுமா? ஓகே, எடுத்து வச்சிடலாம். என்ன பக்ரீத் பண்டிகைலாம் நல்லபடியா கொண்டாடினீங்களா? ஓகே, thank you. இன்னைக்கு ஆறாம் வகுப்பு உங்களுடைய கிளாஸ் முதல் வகுப்பு ஆரம்பமாகிறது. ஓகே, புஸ்தகத்தை கொடுங்க. சரி, முதல் வகுப்பு என்ன? ஆரம்பம் குதூகலம்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். குதூகலமா கவிதை பேழை, அதாவது ஸ்லோகன்ஸ் மாதிரி ஒரு போயட்ரி பார்க்க போறோம். என்ன சார் அதுனா, அதனுடைய இயல் ஒன்று. இயல் ஒன்றுனா லெசன் ஒன். லெசன் ஒன்னு சொல்றதை விட ஒரு பாடப்பகுதி. லெசன் பிரிக்க முடியாது, செய்யுள் இது. இன்பத் தமிழ் டாபிக் என்ன? இன்பத் தமிழ். சரி, இன்பம், இன்பம்னா சந்தோஷம், खुशी। क्या இன்பம் कहते क्या बा? खुशी। खुशी बोले जा, उससे भी बेहतर आपको बेहतरीन अल्फाज क्या का तो क्या मीठापन, शहद, தேன் தமிழ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்பத் தமிழ் என்ற டாபிக்கை வச்சு யாரு? பாரதிதாசன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடந்த ஐந்தாம் வகுப்புல இவரை பத்தி படிச்சிருப்பீங்க. சரி, இருக்கட்டும். நூல்வெளி. நூல்வெளினா என்ன? இந்த நூலை வெளியிட்டவரின் பெயர், ஆத்தர், ஆத்தரைசேஷன், போயட்டர் யார் அது? பாரதிதாசன். சரி, பாரதிதாசனின் இயற்பெயர், அதாவது சொந்த பெயர். கூப்பிடுற பேர் ஒண்ணு இருக்கும், என்ன சொந்த பேர் ஒண்ணு இருக்கும். ஆ? உன் பேர் என்னப்பா? அல்லா பகேஷ். ஆனா அல்லா பகேஷ ஷார்ட்டா அல்லான்லாம் கூப்பிட மாட்டாங்க. அதுக்காக என்ன கூப்பிடுவாங்க? ஆ? அல்லா பகேஷ பகேஷ் பகேஷ் அப்படியே கூப்பிட மாட்டாங்க. எதுனா ஒரு முன்னா முன்னால அப்படியே சிரிப்பு தாண்டவம் ஆடும் முன்னா அப்படின்னு. அந்த மாதிரி இயற்பெயரை, பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப் என்னது? சுப்ரத்தினம். சுப்ரத்தினம் மறக்காதீங்க. கனக சுப்ரத்தினம் சொல்லுவாங்க. உங்க புஸ்தகத்துல வெறும் சுப்ரத்தினம் இருக்கு. ஓகே, எதுக்கு இவர் சுப்புரத்தினன்ற பேரை பாரதிதாசன் எல்லாரும் கூப்பிடுற மாதிரி வச்சுக்கிட்டாருன்னு பார்த்தா, இவர் பாரதியார் உடைய கவிதைகள் ஸ்லோகன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக, அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு அன்பு, அது மதிப்பு, அதன் காரணமாக क्या जो பாரதியார் के ऊपर था सो उनको मोहब्बत, चाहत पना, ये सब रखो. उनका जो स्लोगन्स बोलते नहीं, स्लोगन्स का तो क्या बा नज़म. आज हमें नज़म लिखते नहीं, वो देखने को कैसा रहता, राइमिंग वर्ड्स अच्छा रहता, ओके क्या मीठा मीठा वैसा आज राइमिंग वर्ड्स. अंदर उस वजह से उनका பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் கனக उनका नाम को क्या कर लिए उन्होंने, क्या कर लिए, பாரதிதாசன். பாரதியார் है उसे उनका एक फैन, फैन बोले जा क्या ऊपर फिरता ना वो फैन के नहीं, फैन का तो तुम क्या बोलेंगे उसे, एक जना हीरो, अरे उसका my fan sir बोलेंगे, ஃப்ரெண்ட் अलग ஃபேன் अलग. ஓகே, எனிவே நான் ரொம்ப இது டைம் ஆயிடும், கவனிங்க. அந்த மாதிரி இருக்கு. ஸோ நூல்வெளியில என்னென்ன சொல்லியிருக்காங்க அவருடைய கவிதைகள்ல என்னென்ன, பெண் கல்வி, ஓகே, பெண் கல்வி, உமன் எஜுகேஷன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? உமன் எஜுகேஷன். அது கைம்பெண் மறுமணம். கைம்பெண் மறுமணம்னா விதவை திருமணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பொது உடைமை, ஓகே, நாலேஜ் உடைய சம்பந்தப்பட்டது. பகுத்தறிவு, காமன் சென்ஸ். காமன் சென்ஸ் இருக்காப்பா எல்லாருக்கும்? இருக்கும் நம் நம்புறேன். சரி, இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். காமன் சென்ஸ்ல நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் ஏது திங்க் பண்ணதுக்கு காமன் சென்ஸ்ல இருக்கா பார்க்கலாம். கேள்வி கேட்டா பதில் வரணும், அப்பதான் காமன் சென்ஸ் இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். சரி, எனவே இதுக்காக இந்த இதுக்காக எது பகுத்தறிவு, காமன் சென்ஸ், இந்த மாதிரி எல்லாம் புரட்சிகரமான கருத்துக்களை பாடு பொருளாக பாடியுள்ளார். சாங் சாங் வந்து பாடியிருக்காரு, கானா காஹி. இஸ்லியே எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். புரட்சி கவி என்னமா? புரட்சி கவி, பெட் நேம்.
பெட் நேம்னா புரட்சி கவினா அவருக்கு கொடுக்கக்கூடிய. இப்போ உங்க ஸ்டூடெண்ட் ஓகே பெரியவங்க ஆயிட்டீங்க, பத்திரிகையில வெறும் பத்திரிகையில அல்லா பக்கஷ் அப்படின்னு போட்டா என்னடா இது இந்த மாதிரி போட்டிருக்கான், அதுக்கு ஒரு ஜனாப், அரே ஆலி ஜனாப் ஆட்டோட ஏன்னா ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? ஆனா இது சந்தோஷத்துக்காக இல்ல, ஜனாப் எப்படி ஒரு பட்டப்பேர் வருதோ அந்த மாதிரி இந்த பாடல்களை பாடிய பாடியதன் காரணத்தினால இவருக்கு புரட்சி கவின்னு போற்றப்படுகிறார். இவருக்கு பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியார் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர் மாத்தினது உண்மை. ஆனா பாவேந்தர் அது கூட அவரையும் பேர் சேர்த்துக்கிட்டாரு. பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில், பாரதிதாசனுடைய கவிதைகள் என்ற நூல் புக்ஸ்ல தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. இதெல்லாம் பார்க்க போறோம் அடுத்த வகுப்பு. அடுத்த வகுப்புல எல்லாம் நம்ம இவரை பத்தி நிறைய படிப்போம். ஓகேவா? சரி, இன்ப தமிழுக்கு போறதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். இன்ட்ரோடக்ஷன் என்ன சொல்றாரு? நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றப்படுகின்றன. இங்க பாருங்கப்பா, எல்லாரும் ஆறாவது புக்கு புஸ்தகத்துல பக்கம் ரெண்டு எடுத்துக்கங்க, புக் பேஜ் நம்பர் டூ. அதுல இன்பத்தமிழ் டாபிக் இருக்கு. அதுல நுழையும் முன் இன்ட்ரோடக்ஷன் இருக்கு. அதுல ஒரு வரி படிச்சுட்டேன். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றப்படுகின்றன. அற்புதமானது தமிழ் இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. ஆர்டிபிஷியல், ஓகேவா? லாங்குவேஜஸ்ல நம்ம லாங்குவேஜ் இருக்கு, பட் இருப்பினும் இவங்க தமிழை வந்து உச்சரிப்பா வந்து போற்றப்படுகிறாங்க. நாம அது கேள்வி எப்படி கேட்கறாங்களோ அப்படிதான் பதில் இருக்கணும். ஓகேவா? தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. உண்மைதானே? நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் இப்போ வந்தவுடனே நான் சொன்னீங்க இல்லையா, நம்ம இஸ்லாமியர்கள், அதனால நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவோம். தமிழாளர்கள் என்ன சொல்லுவாங்க? வணக்கம் சொல்லுவாங்களா? செய்திகள் வாசிப்பது அப்படிதானே, சன் செய்திகள். சரி, ஓகேவா? அப்புறம் பாரதிதாசன் தமிழை பல பலவாறாக போற்றப்படுகிறார். பலவாறாக போற்றப்படுகிறார். எப்படி எப்படி தமிழை அவர் சொல்றாரு பாக்குறீங்களா? நான் என்ன சொல்லுவேன் அடிக்கடி, மாணவ செல்வங்களே, அப்படியே சந்தோஷம் வருதா? ஓகே, அந்த திங்கிங்லாம் வந்துருது. அதே மாதிரி பாரதிதாசன் என்ன பண்றாரு? கண்ணே மணியே என்று யார, பெரியவங்களை கிடையாது, குழந்தைகளை கொஞ்சுவதும் உண்டு. என்ன பண்ணுவாங்க? கொஞ்சுவது. பசங்களை வந்து அழகா தொட்டில்ல ஒரு குழந்தை அழுது, தொட்டி में कौन सा कसा தொட்டி में बा नहीं, झूला, झूला में एक बच्चा रोता, मासूम बच्चा, उसे हमें झुलाना कि नहीं, अभी लोच को छोड़ना ही है। அந்த குழந்தை ஆ அந்த குழந்தையே தொட்டில ஆட்டணுமா இல்ல கிள்ளி வேண்டுமானா ஆட்டணும். அந்த ஆட்டும் போது சும்மா ஆட்டினா குழந்தை இன்னும் அழுவும். அதுக்கு ஒரு தாலாட்டு, என்ன பேரு? தாலாட்டு. தாலாட்டுனா ஆறாரோ ஆரீராரோ சொல்லுங்களா? குழந்தையே கண்ணுறங்கு, என் செல்ல சீமானே கண்ணுறங்கு, என்ன அப்பா வந்து கொண்டு இருக்கிறார் கண்ணுறங்கு, அம்மா வரும்போது கையில எதுனா பிடிச்சது வாங்கின்னு வராங்க கண்ணுறங்கு, அந்த மாதிரி தாலாட்டு பாடுறது குழந்தைங்களுக்கு. ஓகேவா? அந்த மாதிரி இவரு என்ன சொல்லிட்டாரு உங்களை, கண்ணே மணியேன்னு குழந்தைகளை கொஞ்சுறாரு. அது போல அப்படி அவர் தம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். அவர் தமிழுக்கு செந்தமிழ், செந்தமிழ்னா செம்மையான தமிழ், செம்மையான தமிழ்னா தமிழ்னு சொன்னா போதும், அதுல செம்மையான தமிழ்னா அந்த தமிழ்ல எவ்வளவு பியூரிஃபைடு இருக்கு பாருங்க. ஓகேவா? நார்மலா குழால வர தண்ணிக்கும் அத பியூரிஃபைடு, அதாவது என்னது அக்வா, அந்த மாதிரி தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபில்டர் பண்ணி வரும். வருமா? ஓகே, இப்ப கவனிங்க, நல்லா கவனிங்க. நான் சொல்றது உங்களுக்கு மனப்பாடம் இருக்கிறது வரைக்கும் அப்படியே ஒரு முறை சொல்லணும். ஓகேவா? இருங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். சூப்பர், அழகா சொல்றாரு பாருங்க பாரதிதாசன். முதல் ரெண்டு வரியில நல்லா மனசுல பத்து முறை சொல்லி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா மனப்பாடம் ஆயிடும். மூணு வரிகள், அதாவது மூணு ஸ்டான்ஸா மாதிரி இருக்கு, பட் ஸ்டான்ஸெல்லாம் கிடையாது, லைன் பை லைனா தான் அவர் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் போட்டிருக்க அத்தனை மூணு இதுவும் மனப்பாடம். சரி, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். ரைமிங் வருது பாருங்க. என்ன சொல்லுது? தமிழுக்கு அமுது என்று பேர். அமுது, அமுது என்ன என்ன? அமுதுனா பேர்லாம் கிடையாது, அது அமிழ்தம், பஞ்சாமிர்தம் தெரியுமா? ஏன்னா வெளிநாட்டுக்கு போய் எதனா வந்து போய் அங்கிருந்து யார் தமிழ் ஆளுங்கெல்லாம் எங்க காசிக்கோ எங்கன்னா போனாங்கன்னா பஞ்சாமிர்தம் வாங்கின்னு வருவாங்க. அப்படின்னா என்ன? பலதரப்பட்ட வகைகளை உடைய பழங்களை தேனுடன் கலந்து அப்படி நான் சொல்லும் போதே நாக்குல நீர் ஊறுதா? அதாவது शहद, शहद बहुत बड़ा मीठा चीज, वो मीठा चीज में फल फला लिया पूरा तरबूज, अनार, अंगूर, मौस, पेन खजूर पूरा डाल को जूस बना को ये कहना गुड़ ये वो डाल डाले तो अमुद, उसे क्या बोलते हैं? शहद। तमिल को ऐसा ब्यूटी टेस्ट है सो तमिल அமுது करको बोल को एक नाम ஒரு பேர் அமுது. இன்பம் தரும். எப்படி தரும்? இன்பம், டேஸ்டி இருக்கும், என்ன குஷியா இருக்கும். ஓகேவா? இன்பத்தை தரும். ஓகேவா? அப்புறம் அந்த தமிழ், அந்த மாதிரி தமிழ் என்ன எங்கள் உயிருக்கு இணையானது. என்ன சொல்றார் பாரதிதாசன்? மேரா ஜான் கா பரபர் தமிழ், எங்கள் ஹமாரா உயிருக்கு இணையானது. ஈக்குவல் பண்றார் அவர். எதுக்கு? அமுதுன்னு சொல்லிட்டு அமுது இன்பம் தரும், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. ஓகேவா? இதுதான் இதனுடைய பொருள். அடுத்தது தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். அப்படின்னா என்ன? இதுல வந்து நல்லா கவனிங்க. தமிழுக்கு தமிழுக்கு என்னன்னாக்கா நிலவு. நிலவுனா என்ன? நிலவுனா மூன், நிலா. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா. தாலாட்டு பாடிக்கிட்டே அம்மா வந்து குழந்தைக்கு சோறு ஊட்டுவா. क्या चांद को देखो बोलते ना माँ, क्या Moon, okay.
Moon.
चंदा क्या बोलते हैं हमें उर्दू में? वो ये ये को राइमिंग बोलते हैं, बोलने टाइम नहीं। नेक्स्ट, நிலவு என்று பேர். முதல்ல அமுதுன்னு சொல்லிட்டான், ஷஹாத் ஊச் மௌத். उसके बाद செகண்ட் இதுல நிலவு. ஆ ஓகே, நிலவு. நல்லா கவனிங்க. இன்பத் ஐசா மொஹப்ப ஐசா குஷி தேனே கா தமிழ் எங்கள் சமூகத்தின், சமூகம், சமூகம்னா என்ன? சொசைட்டி. சொசைட்டி. சமூகம்னா Society.
Society.
சொசைட்டினா என்ன? யார் சொசைட்டி? மக்கள் குழு, பப்ளிக், பப்ளிக் குரூப். ஓகேவா? வாட்ஸ்அப்ல குரூப் வருதா? வாட்ஸ்அப்ல குரூப் வருதாமா? அந்த மாதிரி பப்ளிக் குரூப் ஒரு ஏரியால மொத்த பேரும் சேர்ந்தா அது ஒரு சொசைட்டி.
சமூகம். சோ இவர் என்ன சொல்றாரு? அந்த மாதிரியான சமூக வளர்ச்சிக்கு, சமூக சமூகத்தின் விளைவுக்குன்னு இதுல வந்திருக்கு. சமூகத்தின் விளைவுனா வளர்ச்சியின் பொருள் மீனிங் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன? வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. அந்த மாதிரி சமூகத்தின் வளர்ச்சிக்கு அடிப்படை பேசிக்கா என்ன? நீர். என்னது? வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. அப்படின்னா தண்ணி. தண்ணி மாதிரி. தண்ணி எவ்வளவு யூஸ்ஃபுல், அதை வந்து நெக்ஸ்ட் பாயிண்ட்ல முடிக்கிறாரு. நெக்ஸ்ட், தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஆ அவர் என்ன மனம் என்று தமிழுக்கு மனம் சொல்றாரு. மனம்னா என்னப்பா? குஷ்பு, ஸ்மெல். மனம்னா ஸ்மெல்னா அதாவது பியூட்டி ஸ்மெல். மல்லிப்பூ, அங்க யாரோ தலையில வச்சுட்டு போறாங்க, உடனே டேய் மல்லிப்பூ வாசனை வருதுடா சொல்றீங்களா? அந்த மாதிரிதான் மல்லிப்பூ. அந்த என்னது ஃபிளவரும் இது ஸ்மெல், குஷ்பு. ஒருவேளை ஏதோ தெருவுல போயின்னு இருக்கீங்க, ஏதோ வீட்டுல கம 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 கமன்னு பிரியாணி வாசனை கம கமன்னு வருது. ஏய் பிரியாணிரா, என்ன ஏதோ இந்த வீட்டுல பிரியாணி போல இருக்கு, தாவத்து தான் சொல்றீங்களா? அந்த மாதிரி மனம் என்று பேர். முதல்ல அமுது, அடுத்தது நிலவு, அப்புறம் மனம். ஓகேவா? ஓகேவா? நல்லா கவனிங்க. மனம்னா மா மூணு சொல்லினா இம் போட்டாதான் இந்த குஷ்பு ஸ்மெல். ஓகேவா? ரெண்டு சொல்லி போட்டா அது மனசு. ஓகேவா? நல்லா கவனிங்க. அது எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழ் வந்து நம்ம வாழ்றதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஊரா எது? தமிழ். ஓகே, இது வந்து ஸ்டான்ஸா இம்பார்ட்டன்ட் பா, என்னது மனப்பாடம். அடுத்த ரெண்டு, அடுத்த மூணு இருக்கு. தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். என்ன சார் அப்படின்னா? அப்படின்னா தமிழ் எங்கள் இளமைக்கு, இளமைனா வயசானது உங்களை சொல்றது முதுமை. அப்போ ஒரு டீனேஜ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இளமை சொல்லுவாங்க. இளமைக்கு காரணம் குழந்தைங்களுக்கெல்லாம் முக்கியமா பால் வேணும் குழந்தைங்களுக்கெல்லாம், பால் மாதிரி இளமையா இருக்கவங்களுக்கும் தமிழ் அப்படின்னு சொல்றாரு அவர். நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். அதுக்கப்புறமா என்ன சொல்றாரு? நல்ல ஃபேமஸ் பாப்புலரான புலவர்கள், என்ன பழமையான புலவர்களுக்கு கூர்மையான ஷார்ப்பான வேல்னா என்னப்ப? முருகன்ற ஒரு காடு கையில வேல் வச்சிருப்பார் தெரியல, தீர் தீர்த்தோனை தீர் கேச ஓ வேல். அந்த வேல் போற எக்யூப்மெண்டா யாருக்கு? புலவர்களுக்கு கூர்மையான வேல் போல. ஓகே, நெக்ஸ்ட், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். என்ன சொல்றான்பா? தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வான்னா வானம், வானம் போன்றதான். இன்ப தமிழ், அப்புறம் இன்ப தமிழை நல்ல புகழ்மி, நல்லா கவனிங்க, இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். வந்துச்சு பாருங்க, தேன். ஓகே, வானம் போன்ற இன்ப தமிழ் எங்கள் சோர்வை, சோர்வுனா என்ன? சோம்பேறி. நீங்கெல்லாம் வந்து படிக்கிற பசங்க சுறுசுறுப்பா இருக்கணும், ஆக்டிவா இருக்கணும், என்ன லேசியா இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பு இருக்கணும். லேசியா இருந்தா சோம்பேறி. ஓகேவா? சரியான சோம்பேறிடா, எதனா ஒரு வேலை கொடுத்தா செய்யறது அது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இவர் என்ன சொல்றாரு? இன்பத்தமிழ் சோர்வை நீக்கி, அந்த மாதிரியான சோர்வையும் போக்கி சோம்பேறி குபி ஹட்டாக்கோ ஒளிரச் செய்யும். அந்த சோம்பேறிகளோட ஒளி அப்படியே சமக்னேகா சூரியன் கைசா ஆத்தா வைசா தேன் போன்றதான். தேன் சோம்பேறியை போக்குறதுக்கு என்னன்னா தேன் குடிச்சா சோம்பேறி நீங்கிடும். அந்த மாதிரி தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிர்த்தின் வைரத்தின் வேல், வைர வைர வைரத்தின் வான். ஓகேவா? நல்லா கவனிங்க. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எப்படியா? தோல் எப்படி நம்மளுக்கு தோல் கொடுக்கும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ் எங்கள் கவிதைக்கு, தமிழ் நம்ம கவிதைக்கு எப்படியா வைரம், டைமண்ட். டைமண்ட் எப்படி இருக்கும்? பளபளப்பா இருக்குமா? அந்த மாதிரி போன்ற உறுதிமிக்க வாள் போன்ற வாளாகும். என்ன சொல்றான்? வாள்.
ஓகேவா? இப்போ இதை எழுதியவர் யாரு? பாரதிதாசன். அழகா வந்து எழுதியிருக்காரு. எழுதிட்டு நீங்க எல்லாரும் செமத்தா எல்லாம் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஓகேவா? இன்ப தமிழ் என்னன்றத அருமையா தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல மதிப்பீடு பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடை அப்படின்னா சூஸ் the best answer. என்ன சரியான விடை ஆர் கரெக்ட் கரெக்ட் ஆன்சர். சொல்ல போனா சூஸ் the correct answer தான் சொல்லணும். நிறைய பேர் பெஸ்ட் ஆன்சர் இங்கிலீஷ்ல எழுதுவீங்க, அதே இருக்கும், எது இருந்தாலும் ஓகே. இப்போ பாருங்க, ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். டிக் பண்ணிக்கிங்க. ஏற்றத்தாழ்வு என்ன இருக்கணும்? சமூகம், சொசைட்டி சொன்ன இல்லையா? சொசைட்டி, சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷ் ஆக இருக்கும். காலையில இருந்து ரா காலையில இருந்து ரா பகலா உழைக்கிற உங்க அப்பாவுக்கு ஈ நைட்டுல வீட்டுக்கு வந்தா என்ன இருக்கும்? சோர்வு, அசதி. என்னது? அசதி. நோட் பண்ணிக்கிங்க, ஈ அசதி. அடுத்தது மூணாவது, நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். ஆ மூணாவது கூட ஆ, நாலாவது கூட ஆ. ஐந்தாவது அமுதென்று என்று சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது பிளஸ் என்று ஆ. அடுத்தது ஆறாவது, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் பயிர். சோ இன்பத் தமிழ் பாடலின் கருத்துப்படி ஏற்றபடி பொறுத்துக. விளைவுக்கு நீர், நோட் பண்ணிக்கிங்க ஃபர்ஸ்டுக்கு மூணாவது. அறிவுக்கு தோல், அறிவுக்கு நாலாவது. இளமைக்கு பால், ஃபர்ஸ்ட் ஒன் இளமைக்கு. புலவருக்கு வேல் ரெண்டாவது. ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இயைபு சொல்னா என்ன? லாஸ்ட்ல என்ன சேமா வருதோ அதுதான் சொல்லுவாங்க. சரிப்பா, கிளாஸ் டைம் முடிஞ்சிருச்சு. நாம வந்து மீண்டும் அடுத்த வகுப்பு வ- அடுத்த வகுப்புல பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வகுப்பில் பா- காண காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 H B K H son of A R. Thank you. ஜசாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.